சாந்தி மார்க்கம் ஏந்தி வந்த சத்திய போதகர் சத்திய தூதர் சர்தாரே ஆலம் முத்து முர்த்ததா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும், மேலும் அவர்களை பின்பற்றிய இந்த தீன் எதிர்காலத்தில் வாடாத மலராக இருக்குங்கிறதுக்காக பல தியாகங்களை செய்த உத்தம சத்திய தோழர்கள் அவர்கள் மீதும், மேலும் அவர்களை பின்பற்றிய உத்தம சத்திய நல்லவர்கள் சாலிஹீன்கள் மற்றும் இந்த மஸ்ஜிதில் அமைந்திருக்கும் நபர்கள் மீதும் அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானம் என்றும் என்று நிலவட்டுமாக. அல்ஹம்துலில்லாஹ். இன்றைய காலத்திலேயே நபித்தோழர்கள் அவர்களை தான் நாம் பின்பற்ற வேண்டும். அப்படிப்பட்ட அவர்களிலே ஒருவர் படைத்தளபதி காலித் பின் வலீத் ரலியல்லாஹு அன்ஹு. அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே சொல்லும்போது சஹாபாக்களை பற்றி சொல்லும்போது ரலியல்லாஹு அன்ஹும் வ ரது அன்ஹு, அல்லாஹ் அவர்களை பொருந்தி கொண்டான், அவர்களும் அல்லாஹ்வை பொருந்தி கொண்டான். அப்படிப்பட்ட சஹாபாக்களிலே ஒருவர் இஸ்லாத்தினுடைய படைபலை மிக்க காலித் பின் வலீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்றால், அவர்கள் மரணத்திலேயே குளிப்பாட்டப்படும் பொழுது அல்லாஹ் அக்பர், அவர்களுடைய நெஞ்சில பாக்குறாங்க முன்னாடி குளிப்பாட்டும் போது கிட்டத்தட்ட 30க்கும் மேற்பட்ட குழிகள். எப்படி என்று சொன்னால் அந்த அம்பு ஈட்டி எப்படியெல்லாம் எரிந்து கொண்டிருக்குமோ அப்படிப்பட்ட குழிகள்லாம் இருக்கு. அவங்கள முதல்ல பின்னாடி திருப்பி போடுறாங்க. பின்னாடி திருப்பும் போது குளிப்பாட்டுறாங்க. அல்லாஹ் அக்பர், அவங்களுடைய முதுகுல வந்து ஒரு இதுவுமே இல்லை. எப்படி என்று சொன்னால் அவர்கள் வந்து எப்படிப்பட்டவங்க என்று சொன்னால், போரிலேயே ஒருபோதும் அவர்கள் முதுவை காமித்து ஓடாத சஹாபி என்ற ஒரு பெருமையை பெற்றவர். இஸ்லாத்திலேயே இஸ்லாத்து வருவதற்கு முன் அவர்கள் எத்தனையோ பேர்களை இஸ்லாமிய இதை சரிதம் பண்ணியிருக்கிறாங்க. இஸ்லாத்துக்கு பல கெடுதலை பண்ணியிருக்கிறாங்க. இஸ்லாத்தை ஏற்ற பிறகு இஸ்லாத்துக்காக பல தியாகங்களை செய்த காலித் பின் வலீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அப்படி வாழ்க்கையிலே வாழ்ந்தார்கள். போரிலேயே ஒருபோதும் முதுவை காட்டாமல் ஓடிய சத்திய சஹாபாக்களில் அவரும் ஒருவர். படை தளபதியாக இருந்த சத்திய சஹாபாக்கள் எப்படிப்பட்டவர்கள் என்று சொன்னால், அவர்களை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க. ஒரு நபர் வந்து கேட்டாங்க, நான் எந்த பாதையில செல்றதுன்னு கேட்டோடனே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நானும் எனது தோழர்களும் பின்பற்றிய சென்ற பாதை, அதாவது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் அவங்களோட தோழர் சத்திய தோழர்கள் அவங்க பின்பற்றிய பாதையும். ஆனால் இன்றைக்கு பல கூட்டங்களாக பிரிந்து எப்படி என்று சொன்னால், ஒவ்வொருத்தவங்க தனக்கு தோதுவா இருக்க ஹதீஸை எடுத்துக்கிடுவாங்க. ஹதீஸை மறுக்கிற கூட்டங்களாக, சஹாபாக்களை பின்பற்றாத கூட்டங்களாக இருக்கிறார்கள். ஆனால் சஹாபாக்களிலேயே பல தியாகங்கள் செய்து இந்த தீன் வாடாத மலராக இருக்கும் என்கிறதுக்காக பல உயிர் தியாகங்களையும் இரத்த தியாகங்கள் செய்த சத்திய சஹாபாக்கள் அவர்களை தான் நாம் பின்பற்ற வேண்டும். எப்படி என்று சொன்னால், இன்றைய நிலையிலேயே சொர்க்கத்துக்கு கூறப்பட்ட நன்மாராயம் கூறப்பட்ட 10 சஹாபாக்கள் பேர் என்னன்னு கேட்டா எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்குன்னு யோசிக்கிறான். 85 வயசு உம்மம்மா இப்படி பாக்குறாங்க. என்னதுன்னு பார்த்தா டிவியா, என்னன்னு பார்த்தா மலிங்கா காணோம். மலிங்கால யாரு மலிங்கா. அம்மம்மா நாளைக்கு நீங்க சொர்க்கத்துல இருந்து குழிக்குள்ள போனதுக்கு அப்புறம் முன்கர் நக்கீர் உங்கள்கிட்ட வந்து கேட்க மாட்டாரு. ஐபிஎல்லே சிறந்த போலர் மலிங்கா, வெரி குட், சொர்க்கத்துல வாசலை திறங்க, உள்ள போங்க உள்ள போங்க வந்து சொல்ல மாட்டாங்க. எப்படி சொர்க்கத்தோட வாசல் திறங்க, உள்ள போங்க உள்ள போங்க சொல்ல மாட்டாங்க. எப்படிப்பட்ட வாழ்க்கை பாருங்க. இன்னைக்கு ஐபிஎல் பேர் தெரியுது, சஹாபாக்கள் பேர் தெரிய மாட்டேங்குது நம்மள சில பேருக்கு. அப்ப வந்து 85 வயசு உம்மம்மா 75,000 சேட்டலைட் வச்சு எல்லா சேனலையும் பாக்குறாங்க, சஹாபாக்களோட பேர் தெரிய மாட்டேங்குது. காலித் பின் வலீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எப்படிப்பட்ட சஹாபாக்கள், இஸ்லாத்திலேயே படைத்தளபதியாக இருந்து எவ்வளவோ தியாகங்களை செய்த சஹாபாக்கள் அவர்கள். அவருடைய தந்தை வலீத் பின் முகீரா அவர் வந்து மிக பிரபலமான ஒரு பனு மக்ஷூம் என்ற கோத்திரத்தை சேர்ந்தவர்கள். சஹாபாக்கள் அவரும் ஒரு படை தளபதியாக சஹாபாக்கள் இருந்தவர்கள். பிற்காலத்தில் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஆட்சி காலத்திலேயே அவர்கள் படைத்தளபதியாக இருந்தால் எல்லாம் ஜெயிச்சு விடலாம் என்று அந்த எண்ணம் கொண்டதனால் ஈமானிற்கு பாதிப்பு ஏற்படக்கூடாது என்பதனாலே அவர்களை படைத்தளபதியிலிருந்து சாதாரண போர் வீரர்களாக மாற்றிவிட்டார்கள் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். காலித் பின் வலீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் ஒருவர் வந்து கேட்டார், உங்களுக்கு எந்த கோபமும் இல்லையா, உங்களுக்கு எந்த வருத்தமும் இல்லையா? ஏன் வருத்தமா இருக்கணும்? நான் தளபதியா இருக்கவும் அல்லாஹ் காட்டி தான் போர் செஞ்சேன், படை வீரரா இருக்கவும் அல்லாஹ் காட்டி தான் நான் போர் செஞ்சேன்னு சொல்லிட்டு தனது போர்ல எந்த அளவுக்கு சொன்னா இஸ்லாத்துக்காக செஞ்சாங்க. எல்லா சஹாபாக்களுக்கும் உலகத்துல பொதுவான உச்சக்கட்ட இன்பம் என்பது கணவன் மனைவி ஒன்னா இருக்கும், தனியா இருக்கும் போது. ஆனால் காலித் பின் வலீத் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய என்ன ஆசைன்னு சொன்னா, ரொம்ப உச்சக்கட்ட ஆசை என்னன்னு சொன்னா, நடு காட்டுல மழை பெய்யும் போது போர் செய்யறது. அப்படிப்பட்ட ஆசையை கொண்டவர்கள் வீரத்திலேயே தியாகத்திலேயே அவர்களை எப்படி என்று சொன்னார்கள், சஹாபாக்களிலேயே படைத்தளபதிகள் இருவர் என்று சொன்னால் இவர் ஒருவர் காலித் பின் வலீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அவர்கள் வாழ்க்கையை வாழ்ந்து நம்மளுக்கு எத்தனையோ முறைகளை வழிகாட்டி போயிருக்கிறார்கள். ஆனால் இன்றளவு சஹாபாக்களை கேட்க மதிக்க மாட்டேன், அந்த வழியை வந்து பின்பற்ற மாட்டாங்க. இவ பண்பட்டு வச்சிருப்பான், இது ரைட்டு இது லெஃப்ட். இவர் அந்த அன்னைக்கு அந்த மெயின் ரோட்ல மேப் போடுறாங்களா ரைட்டு லெஃப்ட். சஹாபாக்கள் பின்பற்ற பாதை தான் கரெக்ட். அவர்களை பின்பற்றாமல் எத்தனையோ தலைவர்களை பின்பற்றி நம் வாழ்க்கையை அழிவுக்கு சென்று கொண்டிருக்கின்ற சமுதாயத்தை உலமா பெருமக்கள் தான் முன்னெடுத்து செல்ல வேண்டும். காலித் பின் வலீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பல போர்களிலே அவங்க கலக்கல. அவங்க கடைசியா தான் இஸ்லா ஹிஜ்ரி 8ஆம் ஆண்டு எப்படி என்று சொன்னால், ஹிஜ்ரி 8ஆம் ஆண்டு தான் அவங்க சபர் மாதத்துல தான் போரை இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டாங்க. அவங்க வந்து போர்ல மரணமடை வீர மரணம் அடையணும் என்று நினைச்சாங்க. ஆனா அது அவங்களுக்கு அல்லாஹ் இதாக்கல. அவங்க மரண தருவாயில தான் படுக்கையில தான் மறந்தாங்க. அவங்க வந்து கிம்சோ என்னமோ ஒரு ஊர்ல வந்து அவங்க அடக்கம் பண்ணிருக்காங்க. அதுக்கு பக்கத்துல அவங்க பெரிய பூங்கா, அவங்க பள்ளிவாசல் கட்டி அதுல வரலாறுல அந்த பாறையில வந்து காலித் பின் ரலியல்லாஹு அன்ஹு அவரோட கடைசி வசனம் இருக்கும். இப்படிப்பட்ட பல பல சஹாபாக்கள், தியாக சஹாபாக்களை நாம் பின்பற்றி நாம் வாழ்க்கையிலேயே நேர்வழி பெறக்கு வல்ல ரஹ்மான் தௌஃபீக் செய்வானாக என்று கூறி என் வார்த்தையை நிறைவு செய்கிறேன். வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.